இந்தா, அதை வேற என் கையில வச்சுக்கிட்டு இருக்காத, கொடு.
அஷோ, பரவாயில்லங்க, நான் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல, நீ சாப்பிடு.
ம்.
எப்படி இருக்கு நான் சுட்ட தோசை?
சூப்பரா இருக்குங்க.
நான் என்ன கேட்டாலும் என்ன ஓவரா பாராட்டிடுறல. நீ அரைச்ச மாவுல நான் தோசை சுட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன், நீ சூப்பர்ன்ற.
அப்படி இல்லைங்க, மாவு வேணா நான் அரைச்சிருக்கலாம். ஆனா அது நல்லா இருந்தா மட்டும் தோசை நல்லா வராது. அத கல்லு கரெக்டான சூடுல இருக்கிறப்போ பார்த்து ஊத்தணும். மாவை அளவா ஊத்தி மெதுவா தேய்க்கணும்.
ம் சரி.
கொஞ்சமா எண்ணெய விடணும்.
ம்
அழுத்தி தேய்ச்சா ஒட்டாம ஒரு மாதிரி ஆயிடும்.
ம்
லேசா தேய்ச்சா அது தடியாயிடும்.
ம்
பக்குவமா தேய்ச்சாதான் இந்த பதத்துல வரும்.
சரிங்க மேடம்.
அதுவும் நீங்க இத ரொம்ப ரசிச்சு தேய்ச்சிருக்கீங்கன்னு சாப்பிடுறப்பவே நல்லா தெரியுது.
அது எப்படி சொல்ற?
இல்லனா இவ்ளோ அழகா சாஃப்டா வட்டமா வருமா? வராதுல்ல?
நல்ல அப்சர்வேஷன். சாப்பிடு.
எவளுக்கு கிடைப்பான் இப்படி ஒரு புருஷன்? என் மேல இவ்ளோ அன்பா அக்கறையா இருக்காரு.